என் தேவனாகிய கர்த்தாவே, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது லூக்கா 22ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். அவ்விடத்தில் சேர்ந்தபொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சோதனைக்கு உட்படாமல் இருப்பது என்பதே. ஆண்டவர் இயேசு தன்னுடைய ஜீவிய காலமெல்லாம் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து எப்போதும் ஜெபத்திலே தன்னுடைய பிதாவுடன் நேரம் செலவு செய்தார். கெத்செமனே தோட்டத்திலும் கூட அதிகமான நேரம் ஜெபத்திலே தரித்திருந்தார். தான் மரிப்பதற்காகவே வந்தவராக இருந்தாலும் கூட, இந்த பாத்திரம் என்னை விட்டு விலகும்படி செய்யும் என்று தன்னுடைய பிதாவினிடத்தில் ஜெபத்திலே இயேசு மன்றாடினார். அதற்கு முன்னதாகவே தம்முடைய சீஷர்களிடத்தில் சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று எச்சரித்தார். சோதனை வருவதற்கு முன்பு ஜெபம் நமக்கு ஒரு ஆயுதமாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மிக பெரிய போராட்டத்தில் இருக்கும்போது சோதனைக்கு உட்படாதபடிக்கு அதிக நேரம் ஜெபத்திலே போராடினார். அதனால்தான் இயேசுவும் சீஷர்களிடத்தில் சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்றார். ஜெபம்தான் நமக்கு சோதனைகளை ஜெயிக்கும்படியான பெலனை கொடுக்கும். அதுவே நம்மை தேவனுடைய சித்தத்திற்கு நேராக நடத்தும். ஆகவே நம்மை நாமே தேவனுடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுத்து சோதனைக்கு உட்படாதபடிக்கு எப்போதும் விழிப்புடன் இருந்து ஜெபம் பண்ணுவோமாக. ஜெபமே நமக்கு ஜெயத்தை தரும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் எப்போதும் ஜெபிக்கிறதற்கான பெலனையும் ஜெப ஆவியையும் எங்களுக்கு தருவீராக. எங்களை பலப்படுத்தும், பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.